Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். ஒரு வழியாக பாட்டியோட பிறந்தநாள் விழாவை நல்லபடியாக முடித்த கையோட பாட்டி எனக்கு உடனடியாக நான் கிராமத்துக்கு போயே ஆகணும், எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க. இங்கே அண்ணாமலையும் நீங்கள் சொல்கிறது சரிதாம்மா, எங்களுக்காக உங்கள் பிறந்தநாள் விழாவை கொண்டாட இங்கே வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனி பசங்களும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க, நீங்கள் கிராமத்துக்கு போங்க, நாங்கள் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு உங்களை பார்க்கறதுக்கு குடும்பமாக அங்கே வரோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல உடனே பாட்டியும் அங்கே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தன்னுடைய கிராமத்துக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே விழாதான் முடிஞ்சு போச்சே, உண்மையை என்னன்னு கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு நினச்ச முத்து மீனா கோவத்தில் அம்மா கிட்ட நகையை கொடுக்கும்போது தங்கமாக இருந்த நகை இப்போ மறுபடியும் வாங்கும்போது எப்படி கவரிங் ஆச்சு அப்படின்னு உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வராரு. அந்த சமயம் இங்கே ரோஹிணி விஜயா கிட்ட ஏற்கனவே பாட்டி வந்தாங்கன்னு நான் ரெண்டு நாள் பார்லருக்கு லீவ் போட்டுட்டேன், எனக்கு நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது, இன்னைக்கு நான் பார்லருக்கு ரொம்ப சீக்கிரமாக போகணும் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கிளம்புறாங்க. இங்கே மனோஜும் ஆமாம்மா பாட்டியோட பிறந்த நாளுக்கு பரிசு கொடுக்கணும்னு நான் வேற நிறைய பணத்தை செலவு பண்ணிட்டேன், நானும் அங்கே ஷோரூமுக்கு போய் கடையை ஓப்பன் பண்ணி நல்ல வருமானத்தை பார்த்தாதானே பிஸ்னஸ் நல்லா ஓஹோன்னு வளரும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தன்னுடைய வேலையை பார்க்கறதுக்காக வெளியில் கிளம்பும்போது கரெக்டாக அங்கே வந்த முத்து மனோஜ்கிட்டையும் ரோஹிணி கிட்டையும் நான் ஒரு விஷயத்த கேட்டே ஆகணும், நீங்கள் இப்போ வேலைக்கு போகாமல் கொஞ்சம் உள்ளே வரீங்களா அப்படின்னு கூப்பிட்டு வந்து அங்கே வீட்டில் உள்ள எல்லாரையுமே ஹாலுக்கு கூப்பிடுறாரு. முத்து இப்படி கூப்பிட்ட உடனே இங்கே மனோஜ் உடனே அண்ணாமலை கிட்ட என்னப்பா இது, இந்த முத்துவுக்கு தான் வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்த கேட்கணும்னு வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு தேவையில்லாமல் கதை பேசிகிட்டு இருப்பான். நான் ஒன்றும் முன்ன மாதிரி இல்லை, பெரிய பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், ஒவ்வொரு டைமையும் நான் வேஸ்ட் பண்ண விரும்பவே இல்லை, நான் என் கடைக்கு கிளம்புறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே ரோஹிணி, ஸ்ருதி, ரவி அவங்க அப்பா அம்மானு எல்லாரும் ஹாலுக்கு வந்த உடனே பயங்கர கோவத்தில் இருந்த முத்து தான் கையில் இருந்த மீனாவோட நகையை எடுத்து வச்சுட்டு, அப்பா இது என்ன நகைன்னு தெரியுமா? அம்மா கொடுத்த நகை, இது தங்கம் இல்லைப்பா. நானும் மீனாவும் கடையில் போய் இந்த நகையை கொடுத்து பாட்டிக்கு பரிசு வாங்கலாம்னு நினச்சோம். ஆனால் அந்த கடைக்காரர் இது கவரிங் நகை அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் எங்களை அவமானப்படுத்தி பேசிட்டான். அப்புறம் தான் தெரிய வந்தது அம்மா மீனா கிட்ட கொடுத்த நகை தங்கம் இல்லை கவரிங்னு. தன்னுடைய பிஸ்னஸை பார்க்க போறேன்னு கிளம்புன மனோஜ் திடீர்னு முத்து இப்படி வந்து சொன்னதை கேட்ட உடனே ரொம்பவே ஷாக் ஆகி போய் நிற்கிறாரு. என்னது இது, இந்த நகையால எந்த விதமான பிரச்சனையும் வராதுன்னு இவ்வளோ நேரம் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் முத்து அம்மா கொடுத்த நகை தங்கம் இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டானே அப்படின்னு திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாரு. இங்கே மனோஜையும் விஜயாவையும் உத்து பார்த்த முத்து, என்னம்மா நான் இவ்வளோ நேரமா தங்க நகை எப்படி கவரிங்கா மாறுச்சுன்னு பேசிட்டு இருக்கேன், ஆனால் இதை பற்றி நீங்கள் ரெண்டு பேரும் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கீங்களே. ஆமாம் என்னடா மனோஜ் திரு திருன்னு முழிக்கிற, ஒருவேளை இந்த நகை கவரிங்கா மாறினதுக்கு நீ தான் காரணமா அப்படின்னு கேட்ட உடனே முத்து கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறி போய் நிற்கிறாரு மனோஜ். உடனே அண்ணாமலை, என்ன விஜயா இது, முத்து சொல்றது எல்லாமே உண்மையா? நீ தானே மீனாக்கு நகை எடுத்து கொடுத்த, அப்ப மீனாவோட தங்க நகை எப்படி கவரிங்கா மாறுச்சு? கண்டிப்பா உனக்கு இந்த விஷயம் தெரியாம இருக்க வாய்ப்பே கிடையாது. நீ வாய் திறந்து உண்மை சொல்லு விஜயா அப்படின்னு அண்ணாமலை ஒரு பக்கம் கத்துறாரு. இங்க ரோஹிணி உடனே அண்ணாமலை கிட்ட, என்ன அங்கிள் நீங்க, அந்த நகை மீனாவோடது, மீனாவோட அம்மா மீனாவுக்கு போட்டு அனுப்புனது. நீங்க மீனா கிட்ட இந்த கேள்வியை கேட்காம தப்பே செய்யாத விஜயா ஆண்டி கிட்ட கேள்வி கேட்குறீங்களே. கல்யாணத்துக்கே பணம் இல்லைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்த மீனாவோட குடும்பத்துல இருந்து மீனாக்கு எப்படி தங்க நகை வாங்கி கொடுக்க முடியும்? அதான் ஏமாத்துறதுக்காக கவரிங் நகையை தங்கம்னு சொல்லி மீனாவுக்கு போட்டு விட்டுருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு மீனாவை குத்தி காமிக்கிற மாதிரி ரொம்பவே நக்கல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க ரோஹிணி. இதை கேட்ட மீனா, போதும் ரோஹிணி, இப்ப ஏன் புருஷன் முத்து அண்ணாமலை மாமா கிட்ட தானே பேசிட்டு இருக்காரு, இடையில நீங்க எதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கீங்க? எங்க அம்மா தங்கத்தை தான் எனக்கு போட்டு விட்டாங்க, கவரிங் போட்டு அனுப்ப வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. பூ கட்டி சம்பாதிச்சாலும் சிறுக சிறுக சேமிச்சு ஏன் கல்யாணத்துக்குன்னு எங்க அம்மா அந்த தங்க நகையை போட்டு விட்டாங்க. ஆனா என்னாச்சோ ஏதாச்சோ தெரியல, அத்தை என்கிட்ட இதை கொடுக்கும்போது இந்த நகை தங்கம் இல்லைன்னு எங்களுக்கு தெரிய வந்துருச்சு. அதனால தேவையில்லாம என்னை பத்தியோ என் குடும்பத்தையோ பேசுற வேலை வச்சுக்காதீங்க ரோஹிணி அப்படின்னு கோவமா பேசுறாங்க மீனா. இங்க ஸ்ருதி அண்ணாமலை கிட்ட, என்ன அங்கிள் இது? அதான் இந்த நகையை பார்த்த உடனே எங்க அம்மா இங்க மீனா கிட்ட இந்த நகை கவரிங் நகை தானே அப்படின்னு கேட்டபோது வீட்டில் உள்ள எல்லாருமே கோவப்பட்டீங்க. இப்போ பார்த்தீங்களா எங்கள் அம்மா சொன்னது எவ்வளோ உண்மையாயிருச்சுன்னு அப்படின்னு இன்னொரு பக்கம் ஸ்ருதி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை, டே முத்து, இந்த விஷயத்த நீ முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, இந்த விஷயத்த ஏன்டா மறைச்ச அப்படின்னு கேட்க, அதுக்கு மீனா, இல்லை மாமா, எங்களுக்கு இந்த நகை கவரிங்னு முன்னுக்கூட்டியே தெரியும். ஆனாலும் பாட்டி வந்திருந்தப்ப இந்த விஷயத்த சொன்னால் கண்டிப்பாக பிரச்சனை வரும். பாட்டியோட பிறந்தநாள் விழா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த உண்மையை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே மறைச்சிட்டோம். ஆனால் எப்படி இருந்தாலும் என்னுடைய தங்க நகைக்கு என்ன ஆச்சுன்ற உண்மை எனக்கு தெரிஞ்சே ஆகணும்ல, அதனால தான் விழா முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்தோம் அப்படின்னு மீனா சொன்ன உடனே அண்ணாமலை ரொம்பவே குழப்பமடைகிறாரு. இங்க முத்து மனோஜையும் விஜயாவையும் பார்த்து, எனக்கென்னவோ மனோஜ் மேலையும் அம்மா மேலையும் தான் ரொம்ப சந்தேகமா இருக்கு. ஏன்னா அம்மா கிட்ட இருந்த நகையை தைரியமா வாங்கக்கூடிய ஒரே ஆளு இந்த மனோஜ் மட்டும்தான். இங்க முத்து விஜயா கிட்ட, ஆமா ஏதாவது தேவை இருக்குன்னு சொல்லி இந்த மனோஜ் உங்ககிட்ட மீனாவோட தங்க நகையை வாங்கினானா அப்படின்னு கேட்ட உடனே இந்த பிரச்சனையை எப்படியாவது சமாளிக்கணும் அப்படின்னு நினைச்ச விஜயா, டே முத்து, உன் பொண்டாட்டி மீனா கலட்டி கொடுத்த அதே நகையை தான் திரும்பி நான் அவகிட்டயே கொடுத்தேன். இதில் நீ என்னையோ என் பையன் மனோஜையோ சந்தேகப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ரோஹிணி சொன்ன மாதிரியே மீனாவோட அம்மா வெறும் பூக்கட்டுறவங்க தானே, அவங்களால எப்படி தங்க நகை போட்டிருக்க முடியும்? நம்ம குடும்பத்தை ஏமாத்துறதுக்காக கவரிங் நகையை போட்டு அனுப்பியிருப்பாங்கன்னு தான் நானும் நினைக்கிறேன். அதனால என்கிட்டலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காத முத்து அப்படின்னு சொல்லி முத்துவை திசை திருப்புற மாதிரி பேசுறாங்க விஜயா. உடனே ரோஹிணி முத்துக்கிட்ட, என்ன முத்து இது, எந்த பிரச்சனை வந்தாலும் எதுக்கு தேவையில்லாம மனோஜை நீங்க வம்பிழுத்துட்டு இருக்கீங்க?
மனோஜ் மீனாவோட நகையை வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காரு, லட்சம் லட்சமாக சம்பாதிக்கிற மனோஜ் எதுக்கு அத்தைக்கிட்ட கேட்டு மீனாவோட தங்க நகையை வாங்கணும்? அப்படி ஒரு அவசியம் என்னைக்கும் மனோஜுக்கு வரவே வராது. அதனால மனோஜையும் விஜயா ஆண்டியாவும் சந்தேகப்படுறதை விட்டுட்டு மீனாவோட அம்மாவுக்கு கால் பண்ணி உண்மையாவே மீனாவுக்கு அவங்க தங்க நகை தான் போட்டு அனுப்புனாங்களான்னு அவங்கக்கிட்டேயே கேளுங்க. இந்த பிரச்சனைக்காக தான் வேலைக்கு போகிற எங்களை கூப்பிட்டு வந்து நிப்பாட்டி எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தணும்னு நினச்சிங்களா முத்து? உங்களுக்கு வேற வேலையே கிடையாதா அப்படின்னு ரோஹிணி முத்துவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ஸ்ருதி அண்ணாமலை கிட்ட, அங்கிள் இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல, ஆனால் நகை மாறி இருக்குன்னு மட்டும் தெரியும். தங்க நகைக்கு என்னாச்சுன்ற விஷயத்த பேசாம போலீஸ் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்தா மீனாவோட தங்க நகையும் கிடச்சிரும், இந்த ஒரு பிரச்சனையும் முற்றுப்புள்ளி வச்சிடலாம்ல அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. ஸ்ருதி இப்படி போலீஸ்கிட்ட போகலான்னு சொன்ன உடனே இங்கே விஜயாவும் மனோஜும் நடுநடுங்கி போயிடுறாங்க. என்னது இது, இடையில இந்த ஸ்ருதி கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்கிறாளே, அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தா வசமா மனோஜ் மாட்டிப்பானே, இதுக்கு என்ன செய்யணும் தெரியலையே அப்படின்னு விஜயா பயந்து போய் மனோஜையே பார்த்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே முத்து கவனிக்கிறாரு. உடனே முத்து, டே மனோஜ், எனக்கு என்னவோ உன் மேலதான் சந்தேகமா இருக்கு. நீ மட்டும் உண்மையை சொல்லலைன்னா நான் கண்டிப்பா அந்த ஸ்ருதி சொன்ன மாதிரியே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதா போயிரும் அப்படின்னு சொன்ன உடனே இங்க ரோஹிணி மனோஜ் கிட்ட, எனக்கும் இந்த நகைக்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லைன்னு உங்க தம்பி முத்துவோட மண்டையில உரைக்கிறபடி சொல்லுங்க மனோஜ். நீங்க இப்படி வாயை மூடிக்கிட்டே இருந்தீங்கன்னா மேல மேல முத்து பேசிக்கிட்டே தான் போவாரு. இந்த மீனாவும் முத்துவும் பேசுறதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் உங்களுக்கும் எனக்கும் இல்லை. முதல்ல முத்துக்கிட்ட இந்த உண்மையை சொல்லுங்க அப்படின்னு ரோஹிணி ஒரு பக்கம் சொல்ல, இங்க பயந்து போன மனோஜ் இங்க அண்ணாமலையோட காலில் விழுந்து, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு மனோஜ் அழுகிறத பார்த்து ரோஹிணி மட்டும் இல்லாம வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க அண்ணாமலை மனோஜ் கிட்ட, நீ தான் எந்த தப்புமே பண்ணலைன்னு இவ்வளோ நேரம் உன் பொண்டாட்டி உனக்காக வாதாடிட்டு இருந்தாளேடா, இப்போ எதுக்காக ஏன் காலில் விழுந்து அழுதுட்டுருக்க அப்படின்னு கேட்ட உடனே முத்து, அப்பா உங்களுக்கு புரியலையா, மீனாவோட தங்க நகை கவரிங்காக மாறினதுக்கு காரணம் இந்த தொழிலதிபர் தான் போல, அதான் எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்காக உங்கள் காலில் விழுந்து அழுதுட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னதை கேட்டு இங்கே ரோஹிணி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே அண்ணாமலை, டேய் அப்போ மீனாவோட தங்க நகையை என்னடா பண்ணுன, வீட்டில் உள்ள யாருக்கும் தெரியாமல் இங்கே தங்க நகையை என்னதான் அப்படி செஞ்ச அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க அங்கே மனோஜ் வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியும் உண்மையை புட்டு புட்டு வைக்க ஆரம்பிக்கிறாரு. இங்கே பணத்துக்கு ஆசைப்பட்டு என்ன ஏதுனே விசாரிக்காம கடையில் உள்ள பொருளெல்லாம் விற்பனை செஞ்சதால எனக்கு பொருளும் போச்சு, எனக்கு உண்டான பணமும் போச்சு. ஆனாலும் என் கடைக்கு பொருள் கொடுத்த டீலர்ஸ்க்கு நான் பணத்தெல்லாம் கரெக்டாக கொடுக்கணும்லப்பா, அதுக்காக தான் பணம் தேவை இருக்குன்னு அம்மா கிட்ட கேட்டதுனால மீனாவோட தங்க நகையை எனக்கு கொடுத்தாங்க. முதல்ல மீனாவோட தங்க நகையை அடகு வச்சு அதில் வர பணத்தை வச்சு எனக்கு உண்டான பண பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலான்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு தேவையான பணம் கிடைக்கணும்னா அந்த நகையை வித்தாதான் முடியும்னு நினச்சிதான்ப்பா வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாமல் மீனாவோட நகையை நான் வித்துட்டேன் அப்படின்னு உண்மையை போட்டு உடைக்க, இதை கேட்ட முத்துவால தாங்க முடியாம யாரை கேட்டுடா மீனாவோட தங்க நகையை வித்த அப்படின்னு சொல்லி செம கோவத்துல இருந்த முத்து இங்க மனோஜை வெளுத்து வாங்குறாரு. இதை பார்த்த ரோஹிணி, என்ன மனோஜ் இது, நீ எதுக்கு இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சு வச்சிருக்க? உனக்கு பண தேவை இருக்குன்னா அட்லீஸ்ட் நீ என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல. இப்படி யாருக்குமே தெரியாம நீ செஞ்ச இந்த செயலால வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு பாத்தியா? உன்னால எல்லாரும் முன்னாடியும் நானும் அவமானப்பட்டு நிற்கிறேன். ஏன் மனோஜ் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. இதை பார்த்த மீனா ரோஹிணி கிட்ட, பாத்தீங்களா ரோஹிணி, இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் உங்க தொழிலதிபர் புருஷன் மனோஜ் மட்டும்தான். ஆனால் நீங்கள் என்னடானா வாய் குசாம எங்கம்மா கவரிங் நகையை தான் எனக்கு போட்டு அனுப்புனாங்கன்னு எப்படியெல்லாம் பேசுனீங்க. எனக்கும் என் குடும்பத்துக்கும் மற்றவங்களுக்கு நல்லது செய்ய மட்டும்தான் தெரியுமே தவிர்த்து யாரையும் ஏமாற்றி எங்களுக்கு பழக்கம் இல்லை. ஆனால் உங்கள் வீட்டுக்காரர் எப்பயுமே நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களை ஏமாத்திக்கிட்டே தானே இருக்காரு. முதல்ல அவரை திருத்துற வழியை பாருங்க ரோஹிணி. அது மட்டும் இல்லை, அது எங்கள் அம்மாவோட வேர்வையில் கிடைச்ச பலன். எங்கள் அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிச்சு எனக்காக வாங்கி கொடுத்த அந்த நகையை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க விரும்பவே இல்லை. அந்த நகை எனக்கு திருப்பி வந்தே ஆகணும். அப்படி இல்லைன்னா ஸ்ருதி சொன்ன மாதிரியே எனக்கு தெரியாம நகையை எடுத்து வித்துட்டாருன்னு போலீஸில் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு மீனா பயங்கர கோவத்தில் தன்னுடைய முடிவை சொல்ல, இதை கேட்ட விஜயா, ஏ மீனா என்னது இது, பாவம் மனோஜ் பண தேவைக்காக இப்படி பண்ணிட்டேன்னு என் வீட்டுக்காரரோட காலில் விழுந்து அழுதுட்டு இருக்கான். நீ என்னவோ மனோஜ் மேலே கம்ப்ளைண்ட் தருவேன்னு ஏன் முன்னாடியே இவ்வளோ திமிரா பேசுறியே அப்படின்னு கோவமா விஜயா சொன்ன உடனே மீனா விஜயா கிட்ட, யார்கிட்டையுமே உங்க பையன் மனோஜை விட்டு கொடுக்காம பேசுற நீங்க அவருக்கு ஒரு பண தேவை இருக்கும்போது உங்க நகையை கொடுக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு என்னோட நகையை எதுக்காக கொடுத்தீங்க, யாரை கேட்டு கொடுத்தீங்க? உங்க பையன் மனோஜ் என்னுடைய நகையை விற்கிறதுக்கு காரணமே நீங்க தான். அதனால நான் கம்ப்ளைண்ட் செய்யணும்னா முதல்ல உங்க பேர்ல தான் கம்ப்ளைண்ட் செய்யணும் அப்படின்னு அதிரடியா கோவத்துல பேசிட்டு இருக்காங்க மீனா. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த ஸ்ருதி, வெல்சைட் மீனா, நீங்க கரெக்டா சொன்னீங்க. ஆன்ட்டி பண்ணது எல்லாமே தப்பு தான். மனோஜுக்கு பண தேவை இருக்குன்னா வீட்டில் அண்ணாமலை அங்கிள் கிட்ட கேட்டிருக்கலாம், இல்லைன்னா ரோஹிணி கிட்டையாவது சொல்லியிருக்கலாம்ல. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு உங்கள் நகையை உங்ககிட்ட கேட்காம மனோஜ் கிட்ட கொடுத்தது பெரிய தப்பு தான். இதே உங்கள் இடத்துல நான் இருந்திருந்தா உங்களை மாதிரி பேசிகிட்டு இருந்திருக்க மாட்டேன். உடனே போய் இவங்க ரெண்டு பேர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து கம்பி என்ன வச்சிருப்பேன் அப்படின்னு ஸ்ருதி சொன்னதை கேட்டு ரொம்பவே பயந்து போயிடுறாரு மனோஜ். உடனே இது எல்லாத்தையுமே பார்த்த முத்து அண்ணாமலை கிட்ட, பாத்தீங்களாப்பா, பலகுரல் கூட இப்பதான் சரியா பேசுது. எனக்கு என்னவோ அம்மா மேலேயும் மனோஜ் மேலேயும் தான் சந்தேகமா இருக்குன்னு சொன்னப்ப அப்படியெல்லாம் மனோஜ் எதுவும் செய்ய மாட்டான், மனோஜ் பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கான்னு மனோஜுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்த இந்த பார்லர்லம்மா இப்போ வாயடைச்சு போய் நிற்கிறாங்க பாருங்க. முதல்ல உங்களோட பென்ஷன் பணம் இருபத்தேழு லட்ச ரூபாயை எடுத்து போய் தொலைச்சிட்டு வந்தான். இப்போ யாருக்கும் தெரியாம இங்க மீனாவோட நகையை வேற வித்தாச்சு. ஆமா, மீனாவோட நகையை எவ்வளோ பணத்துக்குடா வித்த அப்படின்னு கேட்குறாரு முத்து. அதுக்கு மனோஜ், என் பண தேவை நாலு லட்சமா இருந்தது, அதனால தான் மீனாவோட நகையை நாலு லட்ச ரூபாய்க்கு வித்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி அழுகிற மாதிரி பேசுறாரு மனோஜ். இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த அண்ணாமலை ரொம்ப கோவமா விஜயா கிட்ட, என்ன விஜயா இது, உன்னை நம்பி இந்த வீட்டுக்கு மூணு மருமக வந்திருக்காங்க, ஆனா உன்னையும் மனோஜையும் நம்பி நம்ம வீட்டில் பணத்தையும் நகையவும் வைக்க முடியாது போலயே. மேலே ஒரு ரூம் கட்டணும்னு சொன்னப்ப வீட்டு பத்திரத்தை மேற்கொண்டு அடமானம் வச்சு பணம் வாங்க வேண்டான்னு சொன்னல, அப்ப மீனாவோட தங்க நகையில மட்டும் உனக்கு என்ன உரிமை வந்தது? எப்ப பார்த்தாலும் இது என்னுடைய வீடு, மீனாவும் முத்தும் வீட்டை விட்டு வெளியில போகணும்னு என்னெல்லாம் பேசுவ, ஆனா அடுத்தவங்க நகையை எடுத்து கொடுக்கும்போது கொஞ்சமாவது யோசிக்க மாட்டியா? மனோஜ் இப்படி ஆனதுக்கு முக்கியமான காரணமே நீ மனோஜுக்கு கொடுக்குற சப்போர்ட்டும் அவனை ரொம்ப செல்லமா பக்குவமா பாத்துக்கிற விதமும் தான் விஜயா. மனோஜுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்ப அவமானப்பட்டு நிக்கிறது மனோஜ் மட்டும் கிடையாது, ரோஹிணியும் தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா மீனாவுக்கு அந்த நகையை திருப்பி கொடுங்க, இல்லைன்னா முத்து கையில அந்த நாலு லட்ச ரூபா பணத்தை திருப்பி கொடுங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அதுக்கு ரோஹிணி, என்ன அங்கிள் நீங்க இப்படி திடீர்னு மீனாவோட தங்க நகை இல்லைன்னா நாலு லட்ச ரூபா பணத்தை திருப்பி கொடுக்க சொன்னா நாங்க எங்க போறது? இப்போதான் மனோஜ் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு எங்கள் அப்பா அனுப்பின பணத்தை நாங்கள் செலவு பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கையில் மீதி பணம்னு எதுவுமே கிடையாது. பிஸ்னஸ் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கே தவிர்த்து அதில் நாங்கள் இன்னும் பெரிய அளவில் எந்த விதமான ப்ராஃபிட்டையும் எடுக்கவே இல்லை. இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்து உங்கள் பையன் மனோஜ் பணத்தையும் பொருட்களையும் ஏமாந்து போயிருக்காரே தவிர தவிர்த்து எதையும் சம்பாதிக்கவே இல்லை அங்கிள். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி உடனடியாக மீனாவுக்கு எங்களால் நகையவும் திருப்பி தர முடியாது, இல்லைன்னா நாலு லட்ச ரூபா பணத்தையும் கொடுக்க முடியாது. தயவு செஞ்சு எனக்காக மனோஜை மன்னிச்சு விட்டுருங்க அங்கிள், இந்த பிரச்சனையை இதோட விடுங்களேன் அப்படின்னு ரோஹிணி சமாளிக்கிறாங்க. உடனே முத்து, என்ன பார்லலம்மா மனோஜ் பண்ண தப்புக்கு பணத்தை திருப்பி தருவீங்கன்னு பார்த்தா இப்படி பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதா பேசிட்டு இருக்கீங்க. இதே உங்க நகையை உங்களுக்கு தெரியாம நான் எடுத்துட்டு போய் வித்திருந்தா நீங்க என்ன சும்மா விட்டுருப்பீங்களா, இல்லை மீனாவை தான் சும்மா விட்டுருப்பீங்களா? ஏற்கனவே வெறும் கார் டிரைவர்னு என்னையும் வெறும் பூ கட்டுறவன்னு மீனாவையும் ஏளனமாக பேசிகிட்டு இருக்கீங்க. இதுக்கிடையில் உங்கள் நகையை எடுத்திருந்தா கண்டிப்பாக எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பீங்க. இந்த விஷயத்த நாங்களும் விட போகிறதே கிடையாது. உங்கள் புருஷன் மனோஜ் எடுத்த நகைக்கு உண்டான நாலு லட்ச ரூபா பணத்தை கொடுக்கலன்னா மீனா சொன்ன மாதிரியே கண்டிப்பாக உங்கள் புருஷன் மனோஜ் மேலே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தே ஆவோம் அப்படின்னு முத்து சொன்னதை கேட்டு என்ன செய்யன்னு தெரியாமல் ரொம்பவே ரோஹிணி குழம்பி போயிருக்காங்க.
ஏற்கனவே ஒரு பக்கம் பிஏ தினேஷ், இன்னொரு பக்கம் ஏகப்பட்ட பண தேவைகள் நமக்கு இருக்கும்போது இந்த மனோஜ் வேற நமக்கு தெரியாம இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரே அப்படின்னு ரொம்பவே மனசுக்குள்ள வேதனைப்பட ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. இங்க ரோஹிணி கண்கலங்கி நிக்கிறத பார்த்து விஜயாவால தாங்கவே முடியல. என் பணக்கார மருமக ரோஹிணி அழனோனே இந்த மீனாவும் முத்துவும் இப்படியெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க போல அப்படின்னு ரோஹிணியை ஒரு வழியா இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாத்துறதுக்காக இங்க விஜயா முத்துக்கிட்ட, டே முத்து, அதான் மனோஜ் இப்ப பெருசா பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டான்ல, இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல அவன் கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவான், எனக்கு நம்பிக்கை இருக்கு. உன் பொண்டாட்டி மீனா என்ன நூறு பவுன் தங்க நகையவா போட்டுட்டு வந்துட்டா? வெறும் ரெண்டு செயினும் ஒரு காப்பும் தானே. கண்டிப்பாக அந்த நாலு லட்ச ரூபா பணத்தை ரெண்டு மூணு மாசத்தையில மனோஜ் உன்கிட்ட திருப்பி கொடுத்துருவான்டா முத்து. அது வரைக்கும் இதை பற்றி நீங்கள் ரெண்டு பேரும் பேச வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அதுக்கு மீனா, அது எப்படி அத்தை ரெண்டு மூணு மாசத்துல திருப்பி தருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்லையே அப்படின்னு சொல்ல, அதுக்கு முத்து, இந்த மனோஜும் ரோஹிணியும் வாய்க்கு வந்தபடி எத்தனை நாள் மீனாவை ரொம்ப ஏளனமாக பேசி சிரிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களா இவங்களோட நிலைமை என்னன்னு. இந்த மனோஜ் பண்ண தப்புக்கு ரோஹிணியும் மனோஜும் கண்டிப்பாக மீனாவோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும். இந்த மனோஜ் அவன் மேலே இருக்க தப்பை மறைக்கிறதுக்காக மீனாவோட குடும்பத்தையே என்னெல்லாம் பேசுனா. இங்கே மீனாவோட அம்மா கவரிங் நகையை போட்டு அனுப்புனதா இந்த பார்லர் அம்மா வேற சொன்னாங்கல்ல. நாங்கள் இதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாதுன்னா நீங்கள் கண்டிப்பாக மீனாவோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு சொல்ல, விஜயாவும் டே முத்து, அப்படியெல்லாம் பணக்கார மருமக ரோஹிணியால் செய்ய முடியாதுடா, இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக ஏன் மருமக ரோஹிணி எதுக்குடா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இங்க மனோஜுக்கு வேற வழியே இல்லை, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், ஆனா முத்து சொன்னதை சொன்ன மாதிரி செய்வான். ஒன்று, நான் மீனாவோட நகைக்கு பதிலாக நாலு லட்ச ரூபா பணத்தை திருப்பி கொடுக்கணும், அப்படி செய்யலைன்னா கண்டிப்பாக முத்து என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவான். ஏற்கனவே இந்த மீனா வேற என் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காளே, பேசாம மீனாவோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுடலாமா அப்படின்னு ரோஹிணியை பார்க்குறாரு மனோஜ். இங்கே ரோஹிணி பயங்கர கோவமா, அந்த படிக்காத மீனாவோட காலில் நான் விழுந்து மன்னிப்பு கேட்குறதா, இந்த எல்லாத்துக்குமே காரணம் இந்த மனோஜ் மட்டும்தான். மனோஜ் ஒழுங்காக பிஸ்னஸ் திறமையாக செஞ்சிருந்தா எனக்கு இப்படி ஒரு நிலமை வருமா, எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்க வச்சுட்டாரு இந்த மனோஜ் அப்படின்னு சொல்லி செம கோவத்தில் மனோஜை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க ரோஹிணி. ரொம்ப தலகணத்தில் இருக்கிற மனோஜும் ரோஹிணியும் மீனா முத்துவோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாதான் சரி வரும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.